பறித்து அவர்கள் திருக்கையினாலேயே தொடுத்து மாலையாக அண்ணாமலையாருக்கு பூமாலை கொண்டு போய் சாத்தும் அந்த ஒரு புனிதமான செயலை செய்தவர்கள் அருணகிரிநாதர். அவருடைய வயிற்றிலே பிறந்த ஒரு மகன். இளம் பருவத்திலே பல இச்சைகளால இந்த வாலிப வயதுல எந்தெந்த இப்ப நம்ம வந்து ஒன்றை பார்க்காதன்னு நம்ம சொன்னோம்னா அப்பதான் வந்து பார்ப்போம். திரும்பி ஒன்றை செய்யாதன்னு சொன்னோம்னா அப்பதான் வந்து செய்யும் நம்ம கை. அது மாதிரி இந்த ஐம்புலன்கள் வந்து மெய், வாய், கண், காது இதெல்லாம் வந்து நம்ம சொல்றதை கேட்கவே கேட்காது. அதையெல்லாம் வந்து ஒரு நிலைப்படுத்தி இறைவனுடைய திருவடியை நினைத்தோம்னா நமக்கு முக்தி பேரு. ஆனா அதை நம்ம செய்ய மாட்டோம். அதை செஞ்சோம்னா தான் முக்தி அடைஞ்சிரும், பிறவி இல்லையே. துன்பம் எதனால வருதுன்னா இது மாதிரி செய்கைகள்னாலதான் துன்பம் வருது. இந்த ஐம்புலன்களை யார் அடக்குகின்றாரோ அவர்களுக்கு முக்தி பேரு நிச்சயம். ஆனால் ஐம்புலன்களை நம்ம அடக்குறது இல்லை, மனதை ஒரு நிலைப்படுத்துறது இல்லை. இங்க வந்தாலும் பேசிக்கிட்டு தான் இருப்போம். ஏன்னா அப்படி பழகிட்டோம். வேற நம்மளுக்கு வந்து அப்படியே சின்ன வயசுல இருந்தே பழகிடுச்சு. ஒரு திருக்கோயிலுக்கு வந்தோம்னா முதல்ல வந்து அமைதியா சும்மா இருன்னு தான் சொன்னார் முருகப்பெருமான். அருணகிரிநாதருக்கு அருளிய உபதேசம் என்ன? சும்மா இருப்பா, வேற எதுவுமே நீ பண்ண வேண்டாம். சும்மா இருப்போமா? இருக்க மாட்டோம். அதே மாதிரிதான் அருணகிரிநாதரும் அந்த வாலிப வயதுல பெண்களுடைய இச்சைக்கு ஆளாகி அதற்கே அடிமையாகி ஒரு உடம்பெல்லாம் புண்ணாகும் வகையில நோய்வாய்ப்பட்டார்கள். அந்த இன்பத்திலே மயங்கி இப்ப வந்து இத்தனை பெண்கள் நம்ம வந்திருக்கோம். அருணகிரிநாதரை வழிபடக்கூடியது வணங்கக்கூடியது யாருன்னா ஆண்கள் தான். எந்த ஆண்மகன் வந்து அருணகிரிநாதரை வழிபடுகின்றாரோ அவர் முருகப்பெருமானின் உண்மையான அடியார். ஆனா வந்து நம்ம பெண்கள் நிறைய பேர் இப்ப வந்து வந்திருக்கோம். நிச்சயமா அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல ஆண்களும், ஏன்னா இப்ப திருவாசகம் வந்து ஆரம்பத்துல பெண்கள் படிக்க ஆரம்பிச்சோம், இப்ப வழி வழியா நிறைய பேர் படிக்கிறாங்க. அதுபோல இந்த அருணகிரிநாதரையும் எல்லோரும் வந்து வழிபடணும். உடம்பெல்லாம் புண்ணாகி நோய்வாய்ப்பட்டு இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு அப்பயும் அவருக்கு அந்த நோய் வந்தது கூட அவருக்கு அந்த இன்பம் வந்து தேவைப்பட்டிருக்கு. அதனால இருந்த பொருட்களை எல்லாம் விலை மாதர்கள்ட்ட கொடுத்துட்டாரு. அப்போ அவங்க தாயார் இறந்துட்டாங்க. தமக்கையார்ட்ட போயிட்டு எனக்கு பொருள் கொடு, இது மாதிரி தரத்தை ஏற்பத்திற்கு நான் செல்வதற்கு எனக்கு பொருள் வேணும், அந்த பொருளை நீ கொடு அப்படின்னு தமக்கையார்ட்ட போயிட்டு கேட்கிறாரு. அந்த தமக்கையார் பேரு ஆதின்னு பேரு. அவங்க இவ்வளவு நாள் தாயார் செய்த தொண்டுகள் எல்லாம் நீ மதிக்கல, இவ்வளவு நாள் நீ இந்த இருந்த பொருட்களை எல்லாம் இதுல செலவிட்டுட்ட, இனிமேல் நான் மட்டுமே உள்ளேன், என்னிடம் பொருள் கிடையாது, உன்னுடைய இச்சைக்கு வேண்டுமானால் நானும் பெண்தான் அப்படின்னு அவங்களுடைய தமக்கையார் சொல்லிடுறாங்க. நானும் பெண்தான், உனக்கு இன்பம் தான் முக்கியம்னா உன்னுடைய இன்பத்திற்கு நான் என்னை நீ பயன்படுத்தி கொள்ளலாம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதுல வெட்கி தலை குனிந்து ஒரு சொல், எல்லாரையுமே ஒரு சொல், மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி மனிதருக்கு ஒரு சொல். அந்த ஒரு சொல் அவரை சுற்றுச்சு. இனிமேல் இந்த உயிரை நாம் வைத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி எங்கே போறாரு? அவர் வேணா அந்த இடத்துல ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். அவருடைய கால்கள் தன்னால எங்கே போகுது? அண்ணாமலையார் கோயிலுக்கு போகுது. ஏன்னா தினந்தோறும் அவங்க அம்மா போய் போய் அந்த கால்கள் பழகிருச்சு. அவங்களுடைய அந்த அன்பானது, அண்ணாமலையார் மீது கொண்டிருந்த அன்பானது, அவர் மீது கொண்டிருந்த பக்தியானது இவரை அண்ணாமலை கோபுரத்தில் ஏற்றுகிறது. அண்ணாமலை கோபுரத்துக்கு போறாரு. கோபுரத்தின் உச்சியில போய் மேல நின்னு என்ன சொல்றாரு? அப்பையும் உடனே விழுந்துடல. அவரு விழுகும் போது என்ன சொல்லிட்டு விழுகிறாரு? முருகா அப்படின்னு சொல்றாரு. முருகான்னு சொன்னா இங்க முருகாங்கிற அந்த ஒரு சொல்லுல அத்தனை தேவர்களும், அத்தனை முக்கோடி தேவர்களும், முப்பெரும் தேவர்களும். மூ என்றால் முகுந்தனாகிய விஷ்ணு. விஷ்ணு வந்தா அங்க யார் வந்துருவா? திருமகள் வந்துருவா. அடுத்து ரூ என்றால் ருத்ரன், ருத்ரனாகிய சிவபெருமான். சிவபெருமான் வந்தால் அர்த்தநாரியாக இருக்கக்கூடிய பார்வதியும் வந்து விடுவார். அடுத்ததாக கா என்றால் கமலனாகிய பிரம்மா, பிரம்மாவினுடைய மனைவி கலைமகள். இவர்கள் 6 பேரும் வந்துருவாங்க, முக்கோடி தேவர்களும் வந்துருவாங்க. அவர் முருகான்னு சொல்லி கீழே விழுகிறாரு. முருகப்பெருமான் இரு கைகளால தாங்குறாரு அருணகிரிநாதர். அவருடைய திருக்கரங்கள் பட்டவுடன் அந்த உடம்பில் இருந்த புண்கள் எல்லாம் மறைந்து மாயமாய் ஓடி விடுகின்றது. இவர் அப்ப புண்ணெல்லாம் மறைஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்ம கடந்து புலம்புவோம், கத்துவோம், அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அதாயிடுச்சு, இதாயிடுச்சுன்னு. அவர் அதே மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப முருகன் சொல்றாரு, சும்மா இரு, என்ன சொல்றாரு? இதான் சொல்றாரு, சும்மா இரு அப்படின்னு சொல்றாரு. அந்த சொல்லிலே 1000 அர்த்தங்கள் உண்டு. ஆகையினாலே அதிலிருந்து 12 ஆண்டுகள் தவம் செய்கிறார் அருணகிரிநாதர். முருகனை நினைந்து 12 ஆண்டுகள் தவம் புரிகிறார். அடுத்த கதையை ஒரு இந்த பாடல்கள் முடிந்ததுக்கு அப்புறம் நாம.